Vijay தொலைக்காட்சியின் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதன் மூலம் பிரபலமானவர்தான் தொகுப்பாளினி priyanka deshpande. Vijay டிவியில் டிடிக்கு பிறகு பிரபல தொகுப்பாளினியாக வலம் வந்து கொண்டிருப்பவர் இவர்தான். சூப்பர் சிங்கர், ஸ்டார் மியூசிக் விருது வழங்கும் விழா, பெரிய நடிகர்களின் நேர்காணல் என priyanka தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் ஹிட் அடித்தவைதான். அதிலும் ma ka pa ஆனந்த் priyankaவின் காம்போவுக்கென தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வரும் priyanka Bigg Boss reality ஷோவில் பங்கேற்றார். பிக் பாஸுக்கு பிறகு priyanka cook with Comali season five நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்று விதவிதமான உணவுகளை சமைத்து அசத்தி வந்தார். Cook with Comali season five வெற்றியாளர் priyanka என்ற தகவல் ஒரு பக்கம் வெளியாக, மற்றொரு பக்கம் priyanka மற்றும் manimegalai இடையான பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. எது எப்படியோ தற்பொழுது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்க priyanka வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் ஒன்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த தகவலின்படி cook with Comali season five நிகழ்ச்சியில் ஒரு ஷோவிற்கு ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கியதாக தகவல் ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.